இன்றைக்கு மும்முனை போட்டியை நாம் சந்திக்கிறோம். ஒன்னு அண்ணா திமுக, இன்னொன்னு திமுக, என்றொன்று பாரதிய ஜனதா கட்சியில கூட்டணியில் அங்க வைக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி. இதற்கு முந்தைய பாட்டாளி மக்கள் கட்சி நம்மோட கூட்டணி இருக்கிற வரை நம்ம கூட்டணியில இரண்டாவது இடம் என்று கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மூன்றாவது அஞ்சாவது இடத்துக்கு போயிட்டாங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கூட்டணியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம அதிமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியில இரண்டாம் இடம் பாட்டாளி மக்கள் கட்சி வைத்தது. மூன்றாவது இடத்துல தான் பாரதிய ஜனதா கட்சி இருந்தது. ஆனா இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியில கூட்டணி அமைச்சு போட்டிருக்கிறான்னா அந்த கட்சியுடைய நிலைமை எப்படி இருக்கணும் நீங்கள் தெரிஞ்சுக்க. அது மட்டும் இல்ல, மரியாதைக்குரிய திரு அன்புமணி மாநில உறுப்பினர் பேசுறாரு, அண்ணா திமுக ஓட்டு போட்டா வேஸ்ட். ஏங்க அண்ணா திமுக ஓட்டு போட்டு நான் ஜெயிச்சதுனால நீ எம்பியா இருக்கிற. அனுபவப்பா, ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்த ஒருவருக்கு அண்ணா திமுக மக்கள்லாம் அண்ணா திமுக ஓட்டு போட்டு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்த காரணத்துல தான் உங்களை நாங்க எம்பியா தேர்ந்தெடுக்கிறோம். ஆக அண்ணா திமுக ஓட்டு போட்டா நன்மை கிடைக்கும். இன்னொன்னு சொல்றாரு, இன்னைக்கு அவங்களுக்கு தான் பிரதமரே இல்லையே, அப்புறம் ஏன் ஓட்டு போட்டீங்கன்னு. ஏன் நீங்க பிரதமர் தான் முன்னிறுத்தினீங்களே, ஐந்து ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்ல இருந்தார்ல அப்ப சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தார்ல, அப்ப என்ன கொண்டாந்து இறக்கினாரு மேச்சேரிக்கு? ஒரு திட்டத்தை கொண்டாந்தாரா சொல்லுங்க? ஒரு திட்டத்தை நம்முடைய பகுதிக்கு கொண்டாந்தாரா? இல்லை தமிழ்நாட்டு மக்கள் பயன்பெறுகின்றதற்கு அங்க பேசினாரா? ஒண்ணுமே இல்லையே. அப்புறம் என்ன பிரைம் மினிஸ்டர் வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? நீங்களா அடிமையா இருக்கிறதுக்கு பாக்குறீங்க. நாங்க அப்படி இல்லை, எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் மத்தியிலே தேவையில்லை, மக்கள் தான் தேவை, மக்கள் தான் தேவை. மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். சுயமாக சுதந்திரமாக எடுத்து பேச வேண்டும் என்று சொன்னால் நாம் தனித்து போட்டியில் தான் பண்ண முடியும். நீங்க உங்களுக்கு பதவி வேணும், அதுக்காக நீங்க போய் கூட்டணி அமைச்சிருக்கிறீங்க. மக்களுக்காக அல்ல, மக்களுக்கு நன்மை செய்வதற்கு அவர் கூட்டணிக்கு போகல. அடிக்கடி கூட்டணி மாறிட்டே இருப்பாங்க, அடிக்கடி கூட்டணி மாறிட்டே இருப்பாங்க. அப்புறம் இன்னொன்னு பேசுறார், ஒரு இடத்துல பேசுறார். எங்க பார்த்த கட்சி நீங்க பாத்தீங்கன்னா edappadipalanisamy ஒண்ணுமே செய்யல, எங்களுடைய கோரிக்கையில நிராகரிச்சுட்டு சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஆணையிட்டது edappadipalanisamy. இந்த ஆணை அரசாணை நீங்க வேணா படிச்சு பையங்க, நெட்டில் இருந்து எடுத்துக்கலாம். நெட்டில் போட்டா வருது, இது யாரும் மறைக்க முடியாது. ஐந்து மாதத்திற்கு முன்பாகவே இதை செய்தோம், இதுக்கு நடவடிக்கை எடுத்தோம். இது ஜூன் மாசத்துல கால நீடிப்பு செஞ்சிருக்கணும். இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாடு பூரா எடுக்க வேண்டும்னா குறைஞ்சபட்சம் இரண்டு ஆண்டு காலம் பிடிக்கும், இரண்டு ஆண்டு காலம் பிடிக்கும். ஒவ்வொரு ஆறு ஆறு மாத காலமும் இதை நீடித்துக்க வேணும். ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜூன் மாதம் இதை நீடிக்கவில்லை, அதனால காலாவதி ஆகிவிட்டது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடர்ந்தா இந்நேரம் முடிச்சிருக்கோம், நடைமுறைக்கு வந்திருக்கோம். ஆக எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த ஒரு ஆதாரம் இல்லை. வேண்டுமென்றே திட்டமிட்டு நீங்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக எங்களை குறை சொல்லி பேச வேண்டாம். நாங்கள் மக்களுக்காக உழைத்திருக்கின்றோம், மக்கள் வைத்த கோரிக்கை நிறைவேற்றுகிறோம். ஆதாரத்தோடு நான் காட்டுகிறேன். ஆகவே எங்கள் மீது குற்றம் சுமத்துவதை விட்டுவிட்டு நீங்கள் ஆக்கப்பூர்வமான வேலை பாருங்கள். அடிக்கடி பேசிட்டே இருக்காரு, நீட் தேர்வு நீட் தேர்வுன்னு சொல்லிட்டே இருக்கார் திரு அன்புமணி அவர்கள். நீட் தேர்வை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா, அதை அமல் பண்றது பாரதிய ஜனதா. அவரோட நீங்க கூட்டு சேர்ந்திருக்கிறீங்க, அவரோட போய் கூட்டு சேர்ந்திருக்கிறீங்க. ஆக இவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் சாதகமாக அமைய வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அப்போதெல்லாம் போய் அந்த கட்சியோட கூட்டணி அமைச்சுக்குவாங்க. மக்களை பற்றி எல்லாம் சிந்திக்க மாட்டாங்க. ஆனா நேரத்திற்கு நேரம் வேறுபட்ட கருத்தை மாறி மாறி பேசி அவர்கள் பதவிக்கு வர வேண்டும். அதுதான் ஓட்டு போட்ட மக்களை பற்றி சிந்திப்பது கிடையாது. ஆகவே அவர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும். அப்படிப்பட்ட கட்சி தலைவர் தான் அவர். இன்னொரு திரு திரு ஸ்டாலின் எப்ப பார்த்தாலும் என்னை பத்தி பேசுவாரு, இல்ல கட்சி பத்தி பேசுவாரு. ஆனா இவருடைய ஆட்சியில என்ன செஞ்சுன்னு எங்கேயும் பேசுறது இல்ல. ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் ஆகியிருக்காங்க. முதலமைச்சர் என்ன சொல்லுவேனா, நான் என்னென்ன செஞ்சிருக்கிறேன், இது என்னென்ன செய்ய போறேன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. செஞ்சதையும் சொல்றதில்ல, செய்ய போறதையும் சொல்றதில்ல. அப்புறம் ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம் திமுகவுக்கு? சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு ஸ்டாலின் துடிப்பதே மத்தியிலையும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், மாநிலத்திலையும் ஆட்சி அதிகாரம் இருக்கணும், மத்தியிலையும் கொள்ளையடிக்கணும், மாநிலத்திலையும் கொள்ளையடிக்கணும். ஏன்னா கொள்ளையடிப்பது தானே அந்த கட்சியுடைய நோக்கம். மக்களுக்கு நன்மை செய்வதா நோக்கம் இல்ல.